Hi friends, welcome to Metro Story. Yes, Mahanadi serial promo எல்லாமே வந்துச்சு. நம்ம எல்லாமே சகோதரிகள் எல்லாமே சபதம் எடுக்கிற மாதிரி பார்த்தோம் இல்லையா? ஸோ இப்போ என்ன அப்கமிங்கில் என்ன தான் நடக்க போகுது அப்படின்னா, கொடைக்கானல் ஷூட் வந்து முடிஞ்சிருச்சு. கொடைக்கானலுக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கோயில் ஷூட்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த ஷூட்லாம் வந்து வெயிட்டிங்கில் தான் இருக்குது. இந்த மந்த் ஆகஸ்ட் 1லேருந்து அப் டு இது வரைக்குமே ஷூட் வந்து போயிட்டு இருக்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. கொடைக்கானலில் ஒரு 2 டேஸ் ஷூட் வந்து முடிச்சாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இண்டோரில் தான் போயிட்டுருக்கு. இண்டோர் மீன்ஸ் அதாவது டெம்பிள் உள்ளே வந்து ஷூட் போயிட்டுருக்கு. அது விட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் தான் ஷூட் போயிட்டுருக்கு. வேறு எங்கேயும் ஷூட் நடக்கிற மாதிரி காட்டல. பட் விஜயோட கார் வந்து அவுட்டில் வந்து ஒரு பைபாஸில் போகிற மாதிரி ஒரு ஷூட் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் அந்த ஸ்டோரி வந்து எப்போ வரும்ன்றது வெயிட்டிங்கில் இருக்குங்க, ஓகேங்களா? பட் ஃபேமிலி ஓரியன்ட் ஸ்டோரின்றதுனால இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் சாரதாமா வீட்டில் தான் ஷூட் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இவங்க இண்டிபெண்டன்ஸ்க்கு விஷ் பண்ணது எல்லாமே அது எதனால் சுதந்திரம், ஒரிஜினல் சுதந்திரம் என்னாலும் வந்து வீடியோலாம் கொடுத்துருந்தாங்க. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாரதாமா வீட்டு ஓரியன்ட்டில் தான் இருக்குது. ஸோ விஜயோட பாட்டியும் சித்தியும் அவங்களும் அங்கே தான் இருக்கிறாங்க. ஸோ விஜய் வந்து விஷயம் விஜய்க்கு தெரிஞ்சு அவர் எதனா கோவமாக எங்கன்னா கிளம்பி போயிட்டாரா, ஓரியன்ட்டில் இவங்க வந்து விஜயோட பாட்டியும் சித்தியும் வந்து இங்கே வந்து கத்திக்கிட்டு இருக்காங்களா அப்படின்ற ட்ராக் கூட போகும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேமிலி ஓரியன்ட்டில் தான் அவங்கள அட்டாச் தான் வந்து. Because குமரனும் நிவின் அவங்க தான் இருக்கிறாங்க, இங்கே தான் இருக்கிறாங்க. இந்த ஃபேமிலி ஓரியன்ட்லேயே சிஸ்டருக்குள்ளவே வந்து கதைகளும் மூவ் ஆகிட்டு இருக்க மாதிரி ஷூட்டப் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் கம்மிங் வீக், அதாவது மண்டே ஆன்வர்ட்ஸ்லேருந்து பார்ப்போங்க சீன்ஸ் எந்த மாதிரி போகுது, வேறு எதனா வீடியோஸ் வருதான்றது பார்த்துருவோம். அதை வச்சு நம்ம அப்கமிங் எந்த மாதிரி இருக்குன்னு நான் வீடியோ போடுறேன் உங்களுக்கு, சரிங்களா? நம்ம Metro Story சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நட்சத்திரமா வந்து ஒரு ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிஸ் இந்த காஸ்டியூம்ஸில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ நாளைக்கு அந்த ஈவெண்ட்டில் வந்து கலந்துக்க போகிறாங்க. அந்த வீடியோ அடுத்து நம்மளுடைய மெட்ரோ ஸ்டோரியில் வரும், அதையும் பாருங்கள், சரிங்களா? Thank you.